Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளானது 2/9/2024 ஆவணி மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுங்கள். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுத்தாலே மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று எல்லா இடத்திலும் ஒரு மனநிறைவு தரும். தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அனுகூலத்தை தரும். நண்பர்கள் விஷயத்தில் ஏற்றத்தை ஏற்படுத்தும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மனபாரமும் கஷ்டமும் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பெரும் மனமிட்டு பேசுவது, உறவு முறையில் இருந்த மனத்தாங்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகம், சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தைரியமாக எடுத்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி ஏற்படுத்தி தரும். தொழிலிலும் குடும்பத்திலும் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த மனத்தாங்கல் பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த நீண்ட நாள் சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் தீர்வது கண்கூடாக அமைப்பாக ஏற்றுக்கொள்ளணும். குடும்ப விஷயத்தில் விட்டு கொடுத்தல் நீங்களாக இருந்தால் சந்தோஷம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரத்திலிருந்த சிக்கல்கள் தீர்வது ஏற்றத்திற்குண்டான நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் தேகாரோக்கியத்திலும் பொருள் விரயத்திலும் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பதும், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடைவதற்கு நீங்கள் தான் அதற்கு வெள்ளை கொடி காட்ட வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தாலே நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமும் ஆனந்தமும் தொடர்ச்சியாக முன்னேறும். படிப்படியாக இருந்த சிக்கலெல்லாம் தீர்வதற்குண்டான அமைப்பு ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். தொடர்ச்சியாக உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வது ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உறவுகளை சந்திப்பது, உறவுகளை விட்டு பயணங்களை மேற்கொள்வது என்று பிஸியாக இருக்கக்கூடிய அமைப்பு. புதிய உறவுகள் குடும்பத்தில் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். வியாபாரத்தில் ஏற்றங்கள் பெறக்கூடிய அமைப்பு. எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் சிறப்பான அமைப்பையும் சிறப்பான சந்தோஷத்தையும் பெறுவார்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கூடா நட்பு கேடு விளையும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று வண்டி வாகனத்தில் நிதானத்துடன் கைப்பிடிப்பது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பதற்கு நீங்கள் தான் விட்டு கொடுக்க வேண்டும். தொழில் சார்ந்த விஷயம் பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். குருவின் பார்வை தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றத்தை தரும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதிய முயற்சிகள் பலரால் பாராட்டப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். மன நிம்மதி பெற்ற விஷயத்தில் வெளியிடத்தில் அனுகூலத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல நாள். குடும்பத்தில் மட்டும் வெள்ளை கொடி காட்டுவது விசேஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்திலிருந்த பதட்டம் குறைவது, தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த முன்னேற்றம் ஏற்படுவது, உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, தடைகளெல்லாம் தவிடுபொடி ஆக்குவது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்தி கொள்வது பலரால் பாராட்டப்படும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.